அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி முனைவர் ஆ. திலகவதி. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, ஆங்கிலேயர்கள் பற்றி பார்க்க போகிறோம். இந்தியாவில் போர்த்துகீசியர்களுக்கு ஏற்பட்டிருந்த அரசியல் ஏற்றம், வாணிக செல்வாக்கு இதெல்லாம் பார்த்து ஆங்கிலேயர்கள் வந்து மனசுக்குள்ளேயே புழுங்குனாங்க. அதனால அவங்க கிழக்கிந்திய கம்பெனி அப்படிங்கிற பெயரில் ஒரு வணிக நிறுவனத்தை உருவாக்குறாங்க. அரசி எலிசபெத் அவங்களுடைய ஆதரவோட இந்த நிறுவனத்தை நிறுவுறாங்க. சூரத்தில் தான் இந்த கம்பெனியோட முதல் தொழிற்சாலை வந்து கட்டப்பட்டுச்சு. சர் தாமஸ் ரோ அப்படிங்கிறவர் ஆங்கிலேயர்களுக்காக டெல்லியில் முகலாய அரசாட்சியில் இருந்து தன்னோட நாட்டு வாணிக முன்னேற்றத்துக்காக பல உரிமைகளை கேட்டு வாங்கிக்கிட்டாரு. அதனால வாணிகத்தினுடைய வளர்ச்சியிலேயே கண்ணும் கருத்துமா இருக்கணும் அப்படின்னு ஆங்கிலேயர்கள் வந்து வலியுறுத்தப்பட்டாங்க. இவங்க எல்லாருமே சேர்ந்து புலிக்காட்டுல ஒரு தொழிற்சாலையை நிறுவனம்னு முயற்சி செஞ்சாங்க. ஆனால் அந்த முயற்சி தோல்வி அடைந்தது. அதுக்கு பின்னாடி மசூலிப்பட்டினத்துல ஒரு தொழிற்சாலையை நிறுவனாங்க. இவங்களுடைய தலைமை இடமாக இந்த கல்கத்தா வந்து இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக ஆங்கிலேயர்கள் வந்து பல உரிமைகளை சென்னையில இருந்தும் கேட்டு பெற்றுக்கொண்டாங்க. 5 ஆண்டுகள் கழிச்சு கம்பெனியினுடைய கிழக்கிந்திய நாடுகளுக்கு சென்னையில செயின்ட் ஜார்ஜ் கோட்டை அதை வந்து தலைமையிடமாக ஆட்சி பீடமாக மாற்றிக்கிட்டாங்க. ஆங்கிலேயருடைய பொருளாதார சுரண்டல் வந்து பாமர மக்களுக்கு தெரியாது. அவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்க அப்படின்னா, போர்ச்சுகீசியர்கள், டச்சுக்காரர்கள் இவங்க எல்லாரு கூடயும் ஒப்பிட்டு பார்க்கும்போது அவங்கள விட ஆங்கிலேயர்கள் பரவாயில்ல, அவங்களுக்கு இவங்க மேல் அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சாங்க. ஐரோப்பியர்களில் இவங்க மட்டும் இவ்வளவு ஆண்டுகள் நிலைச்சு இருக்கிறதுக்கு இது கூட ஒரு காரணமாக இருந்திருக்கலாம். பிரிட்டன் தீவு வந்து 2300 ஆண்டுகள் வந்து பாரம்பரியமானது. கிபி முதல் நூற்றாண்டுல ரோமானியர்கள் வந்து இந்த தீவுகளை பிரிட்டானியா அப்படின்னு பெயர் வச்சு அழைச்சாங்க. இந்த தீவு வந்து மன்னராட்சி வழிபட்டதாக இருந்தாலும் 13ஆம் நூற்றாண்டுலேயே இங்கே பாராளுமன்றம் வந்துருச்சு. அடுத்த ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.